ஒரு மனிதரை பாராட்ட விரும்பினால், உண்மையாகவே பாராட்டைப் பெறக்கூடிய நபராக சம்பந்தப்பட்ட நபர் இருக்க வேண்டும். அப்போது தான் பாராட்டுபவருக்கும் பெருமை. பாராட்டைப் பெறுபவருக்கும் உண்மையான பெருமை. அதைவிடுத்து போலி பாராட்டு என்பது, பாராட்டைப் பெறுபவருக்கு மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் பாராட்டுபவரின் யோக்கியதை வெட்ட வெளிச்சமாகும். அந்த வேண்டும் வகையில் ஆசிரியர் கி.வீரமணியை ஒருவர் பாராட்டுகிறார். சரியாக நபருக்கு பாராட்டு வழங்கப்பட்டுள்ளதா என பார்ப்போம். தீக்கதிர் ஆசிரியர் மதுக்கூர் இராமலிங்கம் கருத்துரை என்கிற தலைப்பில் செப்டம்பர் ஒன்று இருபத்திரண்டு நாள் விடுதலையில் கி.வீரமணியைப் பாராட்டியதான ஒரு செய்தி. மதுக்கூர் இராமலிங்கம் கூறியதாவது ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருப்பது என்பது. எண்ணெய்ச் செக்கிலே கொண்டு போய் தலையை விடுவது போன்றது. அதிகமாக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள்தான். ஏனென்றால் பத்திரிகையிலே யார் தவறு செய்தாலும் அது ஆசிரியர் தலையிலேதான் விழும். இன்னும் சொல்லப்போனால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று விவிலியத்தில் ஒரு வார்த்தை உண்டு. ஆனால் இந்த உலகத்திலேயே அதிகமாக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள்தான். ஏனென்றால் ஒரு தவறான செய்தியை யார் எழுதியிருந்தாலுங்கூட அடுத்த நாள் இப்படி தவறுதலாக வந்துவிட்டது. தவறுக்கு வருந்துகிறோம் என்று திருத்தம் போடுவார்கள். பத்திரிகை உலகத்தில் வேடிக்கையாக சொல்வதுண்டு ஏனென்றால் பத்திரிகைகள் இன்றைய காலகட்டத்தில் வேக வேகமாக செய்தி தருவதில் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றன. அந்த ஆர்வத்தில் ஒருவர் இறந்து போகாத ஒரு மனிதரை இறந்துவிட்டதாக செய்தி வெளியிட்டு விட்டார்கள். அடுத்த நாள் அந்த மனிதர் தொலைப்பேசியில் தொடர்புகொண்டு கோபப்பட்டு பேசியிருக்கிறார். அடுத்த நாள் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள் எப்படி என்றால் இன்னார் இறந்துவிட்டார் என்று செய்தி வெளியிட்டு இருந்தோம். அவர் இறக்கவில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என்றெல்லாம் வருத்தம் தெரிவிக்கின்ற மரப்பு பத்திரி கைகளில் உண்டு. என கி.வீரமணியைச் சுட்டிக்காட்டி பத்திரிகையாசிரியருக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தெரிவித்தார் மதுக்கூர் ராமலிங்கம். மதுக்கூர் கூறியதெல்லாம் நேர்மையாக இருக்கக்கூடிய பத்திரிகை ஆசிரியருக்கு. கல்லுளி மங்கன் கி.வீரமணிக்கு அது பொருந்துமா என பார்க்க வேண்டும்.
மேலும் அந்த உரையில், பெண்களை இழிவுபடுத்தாமல், மூடநம்பிக்கையை வளர்க்காமல், விடுதலை க்கு இருக்கிற சிறப்பு என்ன வென்றால், உலகத்திலே மூடநம்பிக்கைக்கு எதிராக, அறிவியலுக்கு ஆதரவாக ஒரு செய்தி வந்துவிடுமே யானால், உடனடியாக அதை தமிழ் வாசகர்களுக்குக் கொண்டு போய்ச் சேர்க்கின்ற ஒரு மிகப்பெரிய வாகனமாக விடுதலை திகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. என்றார் மதுக்கூர் ராமலிங்கம். விடுதலையை ஒழுக்கமாக ஒருவன் வாசித்திருந்தால், விடுதலையையும் சரி, கி வீரமணியையும் சரி இவ்வாறாக புகழ்ந்து வாழ்த்தியிருக்க முடியாது. ஏன் நாம் தீக்கதிர் ஆசிரியர் கூறியதை பிழை என்கிறோம் என்பதை பார்ப்போம். ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருப்பது என்பது எண்ணெய்ச் செக்கிலே கொண்டு போய்த் தலையை விடுவது போன்றது. அதிகமாக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள்தான். ஏனென்றால் பத்திரிகையிலே யார் தவறு செய்தாலும் அது ஆசிரியர் தலையிலேதான் விழும். என்பது எந்த விதத்திலும் கி வீரமணிக்கு பொருந்தாது. போலி செய்தியை தயங்காமல் எந்த உறுத்தலுமின்றி போடுவதில் கில்லாடி கி வீரமணி. அதற்கு ஒரு சம்பவத்தை உதாரணமாக சொல்கிறோம். மேலும் அந்த சம்பவமே சொல்லும் கி. வீரமணியின் ஏடு பெண்களை இழிவுபடுத்துகிறதா. இல்லையா. தவறான செய்தி வெளியிட்டால் மன்னிப்பு கேட்கிற யோக்கியதை உள்ளதா. இல்லையா என்பதை. உண்மையை உரக்க சொன்னால் இரண்டு விஷயத்திலும் கி. வீரமணி அடிபட்டு போவார். அருப்புக்கோட்டையை சேர்ந்த உதவி பேராசிரியை நிர்மலாதேவி என்பவர் அனைவரும் அறிந்த பெண்மணி, மாணவிகளை தவறான பாதைக்கு இழுத்து செல்ல முற்பட்ட காரணத்தால் கைது செய்யப்பட்டார். அவர் கைதான நேரம் அவரைப் போன்றே தோற்றம் உடைய ஜெஸ்ஸி என்கிற பா ஜ க வை சேர்ந்த பெண்மணியை சுட்டிக்காட்டி, அவர் தான் இவர் என சமூகவலைத்தளங்களில் சில வக்கீரம் பிடித்த நபர்கள் பொய்யாக செய்தி வெளியிட்டு தங்கள் அரிப்பை தீர்த்து கொண்டனர். அதை அடிப்படையாக கொண்டு பதினேழு ஏப்ரல் பதினெட்டு நாள் விடுதலை பத்திரிகை ஒரு செய்தி வெளியிட்டது. வெட்கித் தலைகுனியத் தக்கது மாணவிகளிடம் பேரம் பேசிய கல்லூரி பேராசிரியை என்கிற தலைப்பின் கீழ் பாஜகவை சேர்ந்தவர் பேராசிரியை. என்று துணை தலைப்பிட்டு, கைது செய்யப்பட்டுள்ள பேராசிரியை பா ஜ க வைச் சேர்ந்தவர் என்று சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன எனறு செய்தி வெளியிட்டது. சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகி உள்ளன என கூறிய கி வீரமணியின் பத்திரிகை, சமூகவலைதளங்களில் அந்த செய்தி வந்த சிறிதளவு நேரத்திற்குள்ளேயே போய் என நிரூபிக்கப்பட்டது. ஜெஸ்ஸி என்கிற அந்த பெண்மணியும் இதனை கண்டித்து காவல்துறையிலும் புகாரளித்தார். ஆனால் கி வீரமணியின் பத்திரிகையோ இரண்டு நாள் கழித்தே அந்த செய்தி பொய் என தெரிந்த பிறகும் தம் பத்திரிகையில் பிரசுரித்தது. தி க பேர்வழி தனது பா ஜ க மீதான வெறுப்பரசியலுக்கு ஒரு பெண்ணை பலியாக்கி இருக்கிறான்.
அசிங்கப்படுத்த வேண்டும் என்றே அந்த தவறான போலி செய்தியை பிரசுரித்திருக்கிறார்கள் என தான் சொல்ல வேண்டும். இவர்களா பெண்களை மதிப்பவர்கள். இத்தகைய பேர்வழிகளா மதுக்கூர் சொன்னது போல். தவறான செய்திக்கு வருத்தம் தெரிவிக்கிற பண்பை கொண்டு இருப்பான். சரி தவறாக வெளியிடப்பட்ட செய்திக்காக விடுதலை வருத்தம் தெரிவித்ததா. கி வீரமணி வருத்தம் தெரிவித்தாரா. அந்த பண்பெல்லாம் அவரிடம் ஏது. தெரியாமல் வெளியிட்டால் தான் வருத்தமோ மன்னிப்போ கேட்பார்கள். வேண்டுமென்றே தங்கள் அரிப்பு தீர பொய் என தெரிந்துமே. வன்மத்துடன் செய்தி வெளியிடுபவர்கள் வருத்தமா தெரிவிப்பார்கள். வக்கிரத்துடன் பி. எஸ். வீரப்பா பாணியில் சிரிப்பார்கள். மணியம்மை பற்றி கி.வீரமணி கூறும் போது சொல்வார் மணியம்மையை போல் பொது வாழ்வில் அவதூறை சந்தித்தவர் எவருமில்லை. அதனால் ஏதேனும் பாடம் கற்று. பொது வாழ்விலுள்ள இதர அமைப்பை சேர்ந்த பெண்களை நாம் நாகரீகமாக பேசுகிறோமா என்றால் கிடையாது. ஆக தம் இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் என்றால் ஒரு நிலை. பிற இயக்கத்து பெண்கள் என்றால் எப்படி வேண்டுமானாலும் இழிவு செய்யலாம். இத்தகைய அருவருக்கத்தக்க அறிவு பேர்வழிகளை வாழ்த்தி பேசுவது. நம் அறிவை நாமே வன்புணர்வு செய்வது போல. தெரியாமல் வாழ்த்தி பேசுபவர்களை மன்னித்துவிடலாம். கி வீரமணியின் யோக்கியதையை தெளிவாக தெரிந்து கொண்டு பேசுங்கள் என யோசனைக் கூறலாம் அவர்களுக்கு. ஆனால் கி வீரமணியின் ஆசிரிய யோக்கியதையை தெரிந்து கொண்டே ஒருவன் பாராட்டினால். அவன் கி வீரமணியைவிட மிக பெரிய அறிவு மோசடி பேர்வழியாக தான் இருப்பான். சொந்த புத்தியில் சிந்திக்காமல் ஈவெராமசாமியின் புத்தியில் சிந்திக்கிற தி க பேர்வழிகளுக்கு அந்த யோக்கியதை சரி. சொந்தப்புத்தியில் சிந்தித்து எழுதக்கூடிய இடதுசாரிகளுக்கு எதற்கு அந்த மானக்கேடான புத்தியாளர்களை பாராட்டி தங்கள் அறிவை தாங்களே ஏமாற்றி கொள்ள வேண்டும். திருந்தும்படி அறிவுரை கூறுவோம்.